அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் RAVIKUMAR. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ லேட்டாக வீடியோ போட்டு என்ன சம்பவங்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? திருவிழான்னு வந்துட்டு அதுக்கான ஃபுல் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மீண்டும் அவசர அவசரமாக ஓடி வந்து இதற்கான கொஞ்சமாவது அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது போடணுமேன்ற ஒரு ஆதங்கம். ஏன்னா பெரிய அளவுக்கான சம்பவம் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. அது அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டான தகவலாக நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஸோ இரண்டாவது நாளாக இப்ராஹிம் ரைசி அவர்களோட இறுதி ஊர்வலம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்தெந்த நாடு கலந்துக்கிட்டாங்கன்றதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இதில் பார்க்குறீங்க, இந்த லிஸ்ட்டில் Emir of Qatar, Minister of Foreign Affairs Kuwait, Minister of Foreign Affairs Belarus, Prime Minister of Pakistan, Minister of Foreign Affairs Egypt, Prime Minister of Syria, Afghanistan, லெபனானுடைய பார்லிமெண்டுடைய deputy secretary, Azerbaijan, Tajikistan, Tunisia. Tunisia வந்து கலந்துக்கிட்டது மிகப்பெரிய விஷயம். அந்த சைடில் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்து வராங்கன்றது ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோ. இந்தியாவும் போயிருக்காங்க பாருங்கள். வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போய் கலந்துருக்கிறாரு. Special envoy of China, Speaker of Russian Parliament, Prime Minister of Armenia, Prime Minister of Iraq, delegation of Yemen. இது ஆல்மோஸ்ட் இந்தியாவை தவிர பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகள், அப்புறம் வந்து ரஷ்ய நாடுகள், ரஷ்யா நாடு, இதை தவிர மோஸ்ட் பெரும்பாலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே வந்து கலந்துக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமாகும். பத்திரிகைகள் என்ன மாதிரி எழுதியிருந்தாங்கன்னா, இந்த இறப்பு மூலியமாக இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேருகின்ற தருணம் இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அயதுல்லா கீமானி அவர்கள், சுப்ரீம் லீடர் அவர்கள் பேசும்போது, த ரிவர் ஆஃப் சி பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு உருவாக விடவே மாட்டோம், ரைசி இருந்ததை விட இன்னும் விகாரசாக நாங்கள் நடந்து கொள்ள போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்த கூட்டத்தில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அமெரிக்கா வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஹமாஸ்னுடைய ஹனியன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார். இவர் கலந்துக்கிட்டு தனது உரையில் பேசும்போது, இஸ்ரேலுக்கு எதிரான உரையில் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஸ்லோகன் மாதிரி சொல்லுவாங்களா, டே தா இஸ்ரேல், டே தா இஸ்ரேல் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்லோகன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த ஒரு நிகழ்வு அமெரிக்கா தரப்புலையும் இஸ்ரேல் தரப்புலையும் நிச்சயம் பெரிய அளவுக்கான கவனித்திருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதே ஊடகங்கள் வந்து இல்லை இல்லை அவர் வந்து நாளைக்கு 6 மணிக்கு கீமானி அவர்கள் அதிரடி அறிவிப்பு ஒன்று கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. மேபி இதுக்கு பின்புலமாக யார் இருந்தாங்களா, ஒரு சில தகவல்கள் கிடைத்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன தகவல் சொன்னாலும் சரிங்க, ஃபைனல் ரிப்போர்ட் முடியும் போது என்ன தெரியுங்களா முடியும், ஒன்றே ஒன்று தான் முடியும்.
இயற்கையின் இதால், அதாவது அதிக பனிமூட்டத்தின் காரணமாக விழுந்து வெடித்ததுன்னு சொல்கிறாங்க. பட் மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கூட பாதுகாப்புக்காக வந்த 2 ஹெலிகாப்டர் பாதுகாப்புக்கு தானே போகிறீங்க, விழுந்து வெடித்தது, நீங்கள் மட்டும் எப்படி விழுந்து வெடிக்கல, நீங்கள் என்ன பண்ணீங்க, உடனடியாக அங்கே தரையிறங்க வேண்டியது தானே, நீங்கள் ஏன் உடனடியாக எஸ்கேப் ஆகிட்டு இந்த பக்கம் வந்தீங்க? அதுதான் எங்கள் மிக பிரதான கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து நான் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கூட பார்த்துட்டே தான் இருந்தேன். பாதுகாப்புக்கு வந்த 2 ஹெலிகாப்டர்கள் வந்து சுத்தமாக நிராகரிச்சிருக்கிறாங்க, ஓடி வந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான் அங்கே மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு தகவல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான விசாரணைகள் முழுமையாக நடைபெற்று கொண்டு இருக்க வேளையிலே சீனா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெசசரி சப்போர்ட் ஃபார் அசிஸ்டன்ஸ், எல்லா வகையிலும் ஈரானுக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமான அளவுக்கான பார்ட்னர்ஷிப் முறையில் மிகப்பெரிய அளவுக்கான அந்த ரிலேஷன்ஷிப் உறவுகளை நம்ம ஏற்படுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. டிஸ்பைட் இனிமேல் இதுக்கப்புறம்லாம் நான் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதார தடையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு, குறிப்பாக மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் இல்லை இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் மிலிட்ரி பேஸ்லாம் பெருசாக கருத்தில் கொள்ள மாட்டோம், உங்களுக்கான எல்லா உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது சீனா தரப்பில் கொடுக்கப்படுகிற உத்தரவாதங்கள். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். பெரிய அளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பில்டப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா நிறைய பில்டப் அப்படின்ற வார்த்தை வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா இஸ்லாமிய நாடுகள் எல்லாருமே ஒன்று சேரும்போது அதை தனக்கு சாதகமாக செய்திகள் வெளியிடுறாங்க. இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்குமானா அதில் நிறைய கேள்விகள் இருக்கிறது, கேள்விக்குறிகளும் இருக்கிறது. அது நான் உங்களுக்கு போக போக உங்களுக்கு புரியும். நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்படி ஒற்றுமையாக இருந்திருந்தாங்கன்னா இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்து என்றைக்கே முடிஞ்சு போயிருக்கும். அது ஏன் இன்ன வரைக்கும் தொடர்ந்தது அப்படின்றதான் இன்னொரு கேள்விக்குறி அப்படின்னு இந்த இடத்துல போட்டுக்கலாம். ஃபனரல், அதாவது இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிறாங்கன்றதுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து அமெரிக்காவும் இஸ்ரேலையும் எதுக்க போகிறாங்கன்ற மாதிரியான பத்திரிகைகள் எழுதுவது, அவங்க நாட்டு பத்திரிகைகள் எழுதுவதில் எனக்கு 100% உடன்பாடு இல்லை அப்படின்றதுல நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா காலம் வரும்போது அந்தந்த நாடுகள் வந்து எங்கெங்கே ஒதுங்கி நிற்கிறாங்கன்ற தகவல் பெரிய அளவுக்கு இருக்கும். சரி, குறிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் பொறுத்த வரைக்கும் நெதன்யாகு அவர்கள் வந்து என்று ரொம்ப வெர்ஜாகி அது மாதிரி வெடிச்சு அப்படியே சிதறிட்டார். யார் கூட யார் கம்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இத்தனை நாள் அமெரிக்கா தான் பெரிய அளவுக்கு சொன்னாங்க. பட் நெதன்யாகு அவர்கள் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் தான் வேர்ல்டுலேயே ஒரு மாரல் ஆர்மி, நாங்கள் தான் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு ஆர்மி, எங்களோட ஆர்மியை கொண்டு போயிட்டு உலகத்தின் தீவிரவாதியின் ஒரு தலைமை இடமாக இருக்கக்கூடிய ஹமாஸோட போய் கம்பேர் பண்ணி நீங்கள் எங்களோட கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ஒருதலை பட்சமான மிக கேவலமான ஒரு தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம்னா ஒரு ரப்பிஷ் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வார்த்தைகளை அப்படி இப்படின்லாம் வந்து அப்படி இப்படி அப்படி அது மாதிரியான வார்த்தைகள்லாம் பெரிய அளவுக்கு பயன்படுத்தினாங்க. இஸ்ரேல் இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க. நான் காலைல RAVIKUMAR RK சேனலில் கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே இந்த 3 நாடுகளும் என்ன பண்ணிட்டாங்க, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவான முடிவு கொடுத்துருக்காங்க. வேல்டன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைட்டாக அப்படி அறிக்கைகளை கொடுத்தவொடனே இன்று இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயோ நான் டிப்ளமோட்டிக்கினுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பெரிய அளவுக்கு நான் நிறுத்த போகிறேன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முற்றல், அதாவது யூரோப் யூனியனுக்குள்ளாரே ஒரு பிளவு ஏற்பட்டு இஸ்ரேலை ஆதரிக்கின்ற நாடுகள், இஸ்ரேலை எதிர்க்கின்ற நாடுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பிரான்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை நாங்கள் ஏற்றுக்கிறோம், வந்தால் கைது பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அதை விட மிகப்பெரிய முடிவு என்னென்னா, ஜெர்மனி இருக்காங்கல்ல, ஜெர்மனி இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, international criminal court as per law என்ன சொல்லுதோ அதுபடி ஜெர்மனில் வந்து காலடி வைத்தாங்க அப்படின்னாங்கன்னா நாங்கள் கைது செஞ்சிருவோம்னு இருக்காங்க. அதற்கு தான் நெதன்யாகு அவர்கள் இன்றைக்கி பேசும்போது என்ன சொன்னார்னா, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எந்த நாடுக்கும் போகாமல் இங்கே கூட இருந்துருவேன், ஆனால் தலைமை வழக்கறிஞர் இருக்கிறார்ல, தலைமை நீதிபதிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லா நாட்டுக்கும் போய் தான் ஆகணும், அவங்களோட சொத்துக்கள் எல்லா நாட்டிலையும் இருக்குது, முடக்கி தள்ளிடுவோம், பி கேர்ஃபுல் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் யூகே மட்டும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, என்ன அப்படின்னா, dear G7 countries please cooperate, இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டினுடைய தீர்ப்பு உடனடியாக மாற்ற சொல்லுங்கள், ஒரு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு அழுத்தத்தை கொடுத்தா மட்டும்தான் அந்த தீர்ப்பை நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்ற ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ஆல்ரெடி பிரான்ஸு ஜெர்மனி கலந்துட்டாங்க. பிரான்ஸு ஜெர்மனியும் நாங்கள் G7 நாடுகள் இருக்கக்கூடிய நாடுகள் இல்லை இல்லை நாங்கள் வந்தால் கைது பண்ண போகிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்வுகள் என்பது இந்த ஒரு தீர்ப்பிலே வந்து மாறுபட்ட முரண்பாடுகள், மாறுபட்ட தீர்ப்புகள் யூரோப்பியன்லேயே இரண்டு மூன்றாக பிரிந்து தனது கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் இஸ்ரேலு எகிப்து வந்து தனது எதிரிகள் மாதிரி காட்டி கொண்டிருந்தாலும் இன்று கூட எகிப்திலிருந்து இஸ்ரேலுக்கு ஒரு கார்கோ ஷிப் வந்து அந்த வரைபடம் காட்டுறதில்ல, ஒரு கார்கோனுடைய டிரான்ஸ்போர்ட் வந்து வந்துட்டு போனதாக சொல்லப்படுகிறது. என்னப்பா எர்டோகன் அவர்களே, பெரிய வசனம்லாம் பேசிட்டு சைடு அங்கே அனுப்பிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. சரி, இன்று காலையில் ஒரு தகவலை பார்த்தோம். போலந்து வந்து கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க ரஷ்யாவுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, எப்பா ரஷ்யா, நீங்கள் தான் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து ஒரு சில ஸ்பை வேலையுமா மூலயமா மிக முக்கியமான ஒரு சில கட்டிடங்களில் தீ வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை, பகீர் குற்றச்சாட்டு பகிரங்கமாக அறிவித்தாங்க. யார் அப்படின்னா போலந்து தரப்பிலிருந்து. இன்று டென்மார்க்கில் ஒன்று நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, மிகப்பெரிய, அதாவது ஒட்டுமொத்த யூரோப் யூனியன்லேயே மிகப்பெரிய ஃபேக்ட்ரி, பேராமெடிக்கல் ஃபேக்ட்ரி, மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி தீ பிடிச்சிருச்சு. ஒன்றுமே இல்லை, பல கோடி லாஸ் அப்படின்றாங்க. எப்படி பிடிச்சுன்னு தெரில. கைவந்த கலை எல்லாம் இந்த நிறைய நம்ம பழைய படம்லாம் பார்ப்பல, இது எதிர்கட்சிகளின் சதி அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி சாதாரணமாக இப்போ யூரோப்பியனில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சும்மா அவங்க வீட்டில் கேஸு பற்ற வைக்கிறது கூட பெருசாக கொஞ்சம் எரிஞ்சிச்சுன்னா சீனா இது ரஷ்யாக்காரங்களின் சதி அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்ல வந்துட்டாங்க. மேபி டென்மார்க்கும் குற்றம் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கார்கிவ் பகுதியில் கொஞ்சம் டஃப் ஃபைட்டாக வந்துட்டுருக்கு. அதிகமான ஆயுதங்களை ரஷ்யா அனுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் தான் இது. ஸோ இதுக்கு முன்னாடி கார்கிவ் கொஞ்சம் அனுப்பாமல் இருந்தாங்க. பட் பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் அவசர அவசரமாக போயிட்டுருக்காங்க. கார்கிவ் பெரிய அளவுக்கு டார்கெட் வச்சுட்டு இருக்காங்கன்றது மாதிரி சொல்லலாம். இன்று அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எல்லாம் மேலே இருக்கக்கூடிய சேட்டலைட்லாம் அழிப்பதற்காக அணு ஆயுதம் தாங்கிய தாக்குதலை வந்து பெரிய அளவுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் நடக்க போகுதுன்ற மாதிரி சொன்னோன்னே ரஷ்யா தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, how many times I tell you, எத்தனை தடவை சொல்கிறது, அது வந்து ஃபேக் நியூஸ் வந்து ஒரு ஃபேக் நியூஸ். ஒரு ஃபேக் நியூஸுக்கு அப்படியே தலை சீவி ஜடை பின்னி பூ வச்சு பொட்டு வச்சு சிங்காரித்து அதை வந்து அழகுபடுத்தி காட்டுறதுல உங்களை மிஞ்சுறதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாது. அமெரிக்காவும் அமெரிக்காவோட பத்திரிகைகளும் மிஞ்சுவதற்கு ஆளுகளே கிடையாது. நடக்காத ஒரு சம்பவத்தை நல்லா அழகாக குளிப்பாட்டி நிற்க வச்சு அப்படியே மேக்கப் போட்டு, அதை நான் சொன்ன மாதிரி ஜடை பின்னி பூ வச்சு அப்படியே சிங்காரித்து அழகாக காட்டுற உங்களை மாதிரி நான் ஒஸ்ட் நாடுகள் வேறு எதுவுமே கிடையாது. நல்ல விஷயங்களை எழுதுங்க, நடக்காத விஷயங்களை நடக்கிற மாதிரி சொல்லி, இல்லை நேரடியாக எங்களை பிடிக்கலையா பொருளாதார தடையை போடுறீங்கள போட்டுட்டு போவாங்க, ஏன் இந்த மாதிரியான கேவலமான செய்திகளை வெளியிடுறீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தரப்பில் ரஷ்யா தரப்பில் ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னா யூரோப் யூனியன் வந்து தெளிவாக இன்றைக்கி சொல்லிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் சமீப காலமாக ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் அப்படியே விமர்சனம் பண்ணுறாராம், லைட்டாக குத்தி கட்டுறாராம். என்ன அப்படின்னா, நாங்கள் ஆயுதங்கள் கேட்டால் ஒரு வருஷம் கழிச்சு தான் கொடுக்குறாங்க, அப்புறம் எப்படி நாங்கள் முன்னேற முடியும், ஆயுதங்கள் கொடுத்த உடனே ஏன் முன்னேறல, எதுக்கு முன்னேறல அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் குத்தி காட்டின உடனே யூரோப்பியன் இன்னொரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாருப்பா, நாங்கள் ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கிறோம் இல்லைன்னா சொல்லலை, அந்த முடக்கப்பட்ட சொத்துக்களில் 90% எங்களுடைய கணக்கில் வைக்கப்படும், கணக்கில் வைக்கப்பட்டு எங்களுடைய மிலிட்ரி எய்டில் சேர்த்திடுவோம். ஒன்று. இரண்டாவது, உங்கள் நாட்டில் எப்போ அமைதி திரும்புதுன்னு சொல்லுங்கள், அந்த அமைதி திரும்பும் போது கையெழுத்து ஒப்பந்தமாகட்டும், அதுக்கப்புறம் உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ரீஹபிலிட்டேஷன் ஒர்க்லாம், அதாவது மறு கட்டமைப்புலாம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ணணும். அமைதி பேச்சுவார்த்தை திரும்பிச்சு அப்படின்னா இந்த ஐரோப்பா போடப்படுகிற பொருளாதார தடைகள், யூரோப்பியன் போடப்படுகிற பொருளாதார தடைகள் அப்படின்னு நிறுத்திடுவாங்க, மறுபடியும் ரஷ்யா கிட்டே கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா அத்தனை நாடுகளுமே இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக தான் ஆயில் அண்ட் கேஸை வாங்காமல் இருக்காங்க. இல்லைன்னா ஐயோ ஆளை விட்டால் போதும் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு ரஷ்யா கூட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த பார்ப்பாங்க. அதற்காக இப்போ என்ன ஒரு சேஃப் ஜோன் என்ன சொல்கிறாங்க யூரோப்பியன் அப்படின்னா, cool down baby, cool down, 90% எங்கள் கிட்ட தான் இருக்கும், சரியா, சும்மா அவங்கவுங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்கன்ற கதையை சொல்லாத. இப்போ உங்களுக்கு அர்ஜென்ட்டாக இப்போ வந்து எல்லாம் உன் பாக்கெட்டில் கொட்டிடணும், நீ உடனே செலவு பண்ணிடணும்னு நினைக்கிறேன் நீ, நெவர் நெவர் ஹே அப்படின்ட்டாங்க. முடியாது, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் வச்சுக்கிறோம், அதுக்கான ப்ராசஸ்லாம் இருக்கட்டும், ஃபைனலாக பேசிக்கலாம், ப்ராப்பராக எங்களுடைய மிலிட்ரி பட்ஜெட்டில் சேரும், உங்களுக்கு இடையில ஃபண்டெல்லாம் கொடுக்குறோம்ல, வருது இல்லை, அதை வச்சு செலவு பண்ணிட்டு போ, எல்லா சமயத்திலும் ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிட்டு அடிச்சுட்டு போயிடணும்னு நினைக்காதன்ற மாதிரி வந்து யூரோப்பியன் சொல்லியிருக்காங்க. அதே போல் யூரோப்பியனும் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க ஜார்ஜியாவுக்கு, இங்கே பாருங்கள், இந்த ஃபாரின் ஏஜென்ட்லாம் நீங்கள் கேன்சல் பண்ணல அப்படின்னா முடிச்சுடுவோம், உங்கள் கதையை முடிச்சுடுவோம், நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வாழ்நாளில் யூரோப்பியன்கிட்ட சேர முடியாத அளவுக்கு நாங்கள் பண்ணிவிடுவோம். ஸோ இறுதி எச்சரிக்கை, மிக புனிதமாக உங்கள் நாடு எங்களுடன் இணைந்து வளர வேண்டும் என்றால் இது மாதிரி சட்டங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீனா வந்து ரஷ்யாவுக்கு லெத்தல் வெப்பன் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் கண்டுபிடிச்சிட்டாங்க யூகே, பயங்கரமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எவிடன்ஸ், I have a evidence அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க யூகே தரப்பில். என்ன நடக்க போதோ தெரியல. இதுக்கப்புறம் ஐயோ அது யூகே கூட எவிடன்ஸ்லாம் கண்டுபிடிக்குன்னு சொல்லும் போதெல்லாம் சீனா வேறு கட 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 நாங்கள் நடுங்கிட்டு இருப்பாங்க. ஐயோ யூகே கிட்ட எவிடன்ஸ் கிடச்சிச்சு, நான் என்ன ஆக போகிறேன்னு தெரியலையே, ரஷ்யா நான் உனக்கு வேறு தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ ஷி ஜின்பிங் அவர்கள் 3 நாளாக தூங்க மாட்டார் அப்படின்னு யூகே தரப்பில் நினச்சிட்டு இருக்காங்க. பட் உலகத்துக்கு தான் வெளிச்சம், உங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனால் இன்னொரு விஷயம், சீனாவுக்கு எதிரான கம்ப்ளீட்டாக காய் நகரத்தில் பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தைவானில் இருக்கக்கூடிய TSMC chip making company இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக டச் பேஸ்டு ASML கம்பெனியோட ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே மிகப்பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட் பண்ணுறாங்க. சப்போஸ் சீனா வந்து தைவானை பிடிக்கும்போது இங்கே TSMCயோட கம்பெனி டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே சைமல்டேனியஸாக அங்கே ஓப்பன் ஆகிற மாதிரி, அங்கே ப்ரொடக்ஷன் யூனிட் போகிற மாதிரி, எந்த நேரத்துலையும் க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு செட்டப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இவங்க வந்து பிடிச்சிட்டாங்கன்னா க்ளோஸ் கே ஓப்பன் ஹே அப்படின்னா அந்த பக்கம் வந்து ஓப்பன் பண்ண போயிடுவாங்களாம். ஸோ அந்த அளவுக்கான நிகழ்வுகள், இது மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சீனா இன்னொரு விஷயம், அமெரிக்கா மீது பொருளாதார தடை போட்டிருக்காங்க. குறிப்பாக 12 US company, இந்த 12 US கம்பெனியில் 10 சீனியர் அஃபீஷியல்ஸும் சேர்ந்து தான், ஏன் எதுக்காக அப்படின்னா தைவானுக்கான ஆயுதங்களை கொடுத்ததற்காக அந்த ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்ற கம்பெனியும் அந்த ஆயுதங்களுக்கான கம்பெனியோட ஹோல்டர் மீது நாங்கள் பொருளாதார தடை போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நிறைவு செய்தி. காரணம் என்னவென்றால், யூகேவுடைய ரிஷி சுனக் அவர்கள் வந்து மீண்டும் ஆட்சியில் அமருவாரா, இல்லை மீண்டும் நீங்கள் பிரதமர் கேண்டிடேட் நிற்க போகிறீங்களா, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு 6 மாதம் முடிஞ்சுன்னா அடுத்து 7வது இல்லை 8வது மாதத்தில் வரப்போகுது இங்கே எங்கள் யூகேவில். அதனால் நான் பிரதமர் கேண்டிடேட் இல்லை என்பதை கூறிவிட்டார் ரிஷி சுனக் அவர்கள். இந்த அதிர்ச்சியை எத்தனை பேர் தாங்க போகிறாங்கன்னு தெரியல. ரிஷி சுனக் அவர்கள் பிரதமர் கேண்டிடேட் ரேஸிலிருந்து விலகி நிற்க போகிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.